இப்போ எவ்வளோ அழகான ஒரு மனிதர், எவ்வளோ ஒரு சிம்பிளான ஒரு மனிதர், ஒரு பெரிய ஹீரோ மாதிரி என்றைக்குமே பிஹேவ் பண்ணதில்லை.
பிரபல சின்னத்திரை தொகுப்பாளினி மற்றும் நடிகை உமா பத்மநாபன் அவர்கள் இப்போது கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசியிருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இவங்க நிறையா நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டாருடைய சிவாஜி திரைப்படத்தில் rajinikanth அவர்களுக்கு மாமியாராக நடிச்சிருக்காங்க. அதாவது ஸ்ரேயா அவர்களுக்கு அம்மாவா, ராஜா அவங்களுடைய மனைவியாக நடிச்சிருப்பாங்க. அந்த சிவாஜி திரைப்படத்தில் இவங்க வரக்கூடிய காட்சிகள்லாம் நல்லா கலகலப்பாக இருக்கும். அதாவது இப்போ பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அவர்களும் உமா பத்மநாபன் அவர்களும் சேர்ந்து பண்ணக்கூடிய லூட்டிகள், சூப்பர் ஸ்டாருடைய ஃபேமிலியோட அந்த வாங்க பழகலாம் அப்படிங்கிற அந்த காட்சிகளில் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம். அதில் இவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், சூப்பர் ஸ்டாரோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லும்போது ரொம்ப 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 super, such a wonderful person அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்கிறாங்க. அதாவது எல்லார் மாரியும் தான் நம்மளும் சொல்ல முடியும் ரஜினி சாரை பற்றி கேட்டால். ஏன்னா அவரோட பழகினவங்க, ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எளிமையான மனிதர். அவரோட நம்ம பேசினோம் பழகினோம் அப்படின்னா rajinikanth அவர்களோட தான் நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறதையே மறந்துடுவோம். அவரோட பேசிட்டு நம்ம போகும்போது தான் நம்ம வந்து அதை வந்து ரியலைஸே பண்ணுவோம், இவ்வளோ நேரம் நம்ம ரஜினி சாரோட பேசிக்கிட்டு இருந்தோம்ல அப்படின்னு. அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் எல்லார்ட்டையுமே பேசுவார், பழகுவார். ரொம்ப குழந்தைத்தனத்தோடு தான் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளுமே இருக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். இன்னும் சொல்ல போனால் ஒரு தடவை நான் ரஜினி சார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, அது எப்படி நாள் பூரா யாரோடையுமே ஃபோனில் பேசாமே இருக்கீங்களே, யாருமே யார்ட்டையுமே நீங்கள் ஃபோன்லேயே பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் ரஜினி சார்கிட்ட. அப்போ அவர் குழந்தைத்தனத்தோடு சொன்னார், எனக்கெல்லாம் யாருமே ஃபோனே பண்ண மாட்டாங்க அப்படின்னு. இப்படி அவர் பேசுகிறது நடந்துக்கிறது எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு தடவை அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எங்கள் எல்லார்ட்டையும் வந்து வடிவுக்கரசி அம்மா உட்காந்துருக்காங்க, எல்லாருமே நாங்கள் உட்காந்துருக்கோம். இங்கே எல்லார்ட்டையும் வந்து உங்கள் எல்லாருக்கும் ஓகே, ரஜினி சார் நீங்கள் மட்டும் காஸ்டியூம் சேஞ்ச் உங்களுக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இவங்க எல்லாருக்கும் மட்டும் ஓவர், எனக்கு மட்டும் காஸ்டியூம் சேஞ்சா அப்படின்னு சொல்லி அப்போவும் அதே குழந்தைத்தனத்தோடையே வந்து பதில் சொல்லுவார். பயங்கரமாக நாங்கள் எல்லாரும் வந்து அரட்டை அடிச்சுக்கிட்டே இருப்போம் செட்டில். அப்படி ரஜினி சார் வந்து எல்லாத்தையுமே ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வந்து பழகுவார். அவரோடு பணிபுரிந்த அந்த நாட்களை வந்து மறக்கவே முடியாது அப்படின்னு உமா பத்மநாபன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அந்த பேட்டியில். உண்மையாகவே சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசும்போது எல்லாருமே இப்படி தான் சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் எப்படி பேசுவார் அப்படிங்கிறத பேசி காமிப்பாங்க ஒவ்வொருத்தரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டிகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அவங்க ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த படத்தில் வந்து சிவாஜி திரைப்படத்தில் பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அவர்கள், சாலமன் பாப்பையா அவர்கள்லாம் இருப்பாங்க. அப்போ ரஜினி அவர்கள் அவங்கள்ட்ட போய் கேட்பாங்களாம், இது மாதிரி எப்படி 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 நீங்கள் அந்த மாதிரி பேசுனீங்க, அந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நீங்கள் பேசுனதை பார்த்தேன், எப்படி அந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு கேட்பார். வேக வேகமாக ரொம்ப ஆவல ஆவலோட ஆர்வத்தோடு அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவார் அந்த ஸ்டேஜ் ஸ்பீச்சஸ் பற்றிலாம் அப்படின்னு சொல்லி உமா பத்மநாபன் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை அப்படியே இமிடேட் பண்ணி பேசி காமிக்கிறாங்க ஒரு இடத்துல. இப்படி ரஜினி அவர்களுடைய அந்த தாக்கம் அப்படிங்கிறது இதுதான். அவரோட பழகக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுடைய அந்த மைண்ட்லேயும் அவங்களுடைய மனசில் தான் எப்படி பேசுவேங்கிறத முதற்கொண்டு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம், அது வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ண முடியாது யாராலையும். அது நேச்சுரலாக அது இருக்கணும். அது சூப்பர் ஸ்டார்கிட்ட இருக்கிறதுனால தான் வந்து ஒவ்வொருத்தருடைய பேட்டிகள்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்குறவங்க ஒரு சில நிமிடங்கள் தன்னை வந்து ரஜினியாகவே மாற்றிக்கிடுவாங்க. மாற்றிட்டு தான் சூப்பர் ஸ்டாரை பற்றி அவங்க வந்து பேசுவாங்க. அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படிங்கிற ஒரு ஆறா. அதை ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தருடைய பேட்டிகள்லையும் உமா பத்மநாபன் அவர்களுடைய இந்த பேட்டிலையும் நம்ம நல்லாவே பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் உமா பத்மநாபன் அவர்களுடைய அந்த சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.